வாழ்க்கையின் அடிமட்டத்திலிருந்து ஜானுபட்ட வேதனைகள். அவளுடைய ஆரம்ப காலத்திலே கணவனை இழந்து ஒரு கைப்பிள்ளையுடன் இட்லி வியாபாரத்திலே தன் வயிற்றைக் கழுவி பிள்ளையினையும் வளர்த்து கொண்டு எல்லா பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நீந்திக் கரை சேர்ந்தவள்தான் Janu. தமிழரசியின் குடும்பமும் உச்சியிலிருந்து பாதாளத்தின் உள்ளே விழுந்தது. பலவிதமான காயங்களைத் தாங்கி தந்தை கடனுக்கு பயந்து கோழையாக குடும்பத்தினையும் 3 பெண் குழந்தைகளையும் இடைவழியே விட்டுச் சென்ற பொறுப்பற்ற தகப்பனின் கதை இது. அத்துடன் இதனால் அல்லது இதுபோன்ற அனுபவங்கள் எங்கள் வாழ்க்கையின் வசந்தத்தினை சூறையாடிச் சென்றதா? சிந்தியுங்கள். அவற்றினை ஆற்றுவதற்கும் காயத்தினை மாற்றுவதற்கும் எமது இந்த சேனலினை தொடங்கியுள்ளோம். மேலும் இந்த சேனலானது ஒரு பொழுதுபோக்கிற்குரியதுமாகும். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடர்ந்து சீரியல் Review and Analysisசினை கேளுங்கள். நன்றி. வாழ்க்கையின் அடிமட்டத்திலிருந்து ஆரம்பித்து சிறிய வீடே அவவின் வாசஸ்தலமாகவும் கோவிலாகவும் குடிகொண்டு இறுதியாக ஜனா ஃபுட்ஸாக வளர்ந்து பெரிய சாம்ராஜ்யத்தினை உருவாக்கி எல்லோரும் நல்லாக இருக்க வேண்டும் என்று உறவுகளையும் தன்னகத்தே வைத்து கொண்டு வலம் வரும் இட்லிக்காரம்மாதான் ஜனா மேடம். காரைக்குடியில் கொடிகட்டி பிறந்த தமிழரசியின் தகப்பனார் செல்வரட்னம் தமிழரசியின் தாயினை பெற்றோருக்கு விருப்பமில்லாமல் இருக்கையிலே ஊரை விட்டு வந்து கல்யாணம் பண்ணி உச்சியை அடைந்த குடும்பம் அது. தமிழரசி குடும்பத்தில் மூத்த பொண்ணு. கல்யாணம் ஒழுங்காகியது. தன் தகப்பன்தான் உலகமென்றிருந்தவள் தமிழரசி. தன் தகப்பனார் எப்பவும் நல்லாக இருக்க வேண்டும் என்பது தமிழரசியின் வேணவா. அதற்கு நேர்த்திக்கடனை பிள்ளையாருக்கு செலுத்தும் முகமாக குடங்குடமாய் கோயில் குளத்தில் தண்ணீர் அள்ளி வந்து ஊற்றிவிட்டு தன் நண்பியுடன் வீடு திரும்பினாள் தமிழரசி. இருவரும் மனம் விட்டு சந்தோஷமாக சிரித்து கொண்டு போனது எதிராக வந்த அகோரிக்கு பிடிக்கவில்லை போலும். அதே போலத்தான் தமிழின் நண்பியும் தமிழிடம் சொல்லி அகோரியை ஓரங்கட்டினாள். சிரி சிரி, நன்றாகச் சிரி, இனி சிரிப்பே வராது உனக்கு. உனக்கு வாழ்க்கையிலே பிடித்தவரை நீ இழக்கப் போகின்றாய் என்று அகோரி கூறியதனால் மிகவும் காயப்பட்டாள் Tamil. கல்யாண வேலைகள் தடல்புடலாக இருந்தது. பெண் பிள்ளைகளின் தாகம் தகப்பன் மேலே இருந்தது. ஜனா ஃபுட்ஸ் ஆரம்பித்து 50வது ஆண்டு ஜூபிலி கொண்டாட்டமானது தடபுடலாக ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இவ்வளவு கடின உழைப்புகளின் மத்தியில் முக்கிய இடத்தை கொடுத்தது ஜனா தன்னுடைய சொந்தங்களுக்குத்தான். இதில் சிபி அவவின் மகன் பிரகாஷின் பிள்ளை, ஜனாவின் செல்லப்பிள்ளையும் கூட. எல்லாரையும் விட மிகவும் அதிகமாகவும் தனக்கு பின்னைய வாரிசு என்றும் மனதிலே கோட்டையும் கட்டி கொண்டிருந்தார் ஜனா. ஆனால் வாழ்க்கை என்பது இப்படியே சுமூகமாக போய்விடுமா என்ன? அப்படி போவது எங்கள் வாழ்க்கையின் அத்தியாயத்திலேயே இல்லையே.
எதுவாக இருந்தாலும் ஜனாவோ தனக்கு எப்பவும் தனது உறவுகளை தன் பக்கமே வைத்து மிகவும் சந்தோஷமாகவும் கௌரவமாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஜூபிலி கொண்டாட்டமும் வந்தது. எல்லாருக்கும் அழைப்பு போயிருந்தது. முதன்மையானதும் எல்லோருக்கும் முன்மாதிரியுமான பெண்மணியாகவும் வலம் வந்து கொண்டிருந்தார் ஜனா. விழாவினிலே வீர நடை போட்டு இருமருங்கும் அழைப்பினை ஏற்று வந்த விருந்தினர் அனைவரும் எழுந்து நின்று கரகோஷம் செய்து கொண்டிருக்கையிலே ஒரே மேசையிலிருந்து ஒருவரும் கரகோஷம் செய்யவில்லை. ஏன் தெரியுமா? அந்த மேசையில் தான் ஒருவரும் இல்லையே. அந்த மேசையானது ஜனாவின் உறவினருக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. ஜனாவை கௌரவிக்க ஒருதரும் அன்று அந்த விழாவிற்கு சமூகம் அளிக்கவில்லையே. தனக்கு ஒருதரும் இல்லையே என்று உறவுகளை அணைத்து வைத்தது என்பது தப்பா? தப்புத்தான். எனினும் சித்துவை தனது மருமகனை சிறு வயதிலிருந்து பார்த்து பார்த்து வளர்த்தது இவனையே எனது அடுத்த வாரிசாக்க வேண்டுமென்று மனதினுள்ளே ஆழமாக பதிய வைத்த பெருமனம் படைத்தவள்தான் ஜனா. தமிழின் வீட்டில் கல்யாண முறைகளில் ஒன்றான கன்னிக்கப்பும் நடப்பட்டது. தந்தையின் பணிப்புரையில் Tamil கல்யாணத்துக்கு ஆயத்தமாகச் சென்றாள். ஒரு சில சம்பிரதாயங்கள் நிறைவேறின. அன்றிரவு தகப்பனாரின் கூச்ச சுபாவத்தினையும் யாருடனோ கடனைப் பற்றி தகப்பனார் கதைத்துக் கொண்டிருந்ததனையும் Tamil அவதானித்தாள். இதனை தாயிடம் Tamil சொல்கையிலே தாயோ உறைந்து போனா. கல்யாணம் ஒரு பக்கம், கடனைப் பற்றிய கதை மறுபக்கம். இதனை பற்றிய விவரங்கள் தெரியாமல் என்ன நடக்கிறதென்று புரியாமல் குடும்பமே ஆடிப்போயிற்று. சிபு லண்டனிலே ஒரே குடியும் கும்மாளமுமாக நண்பர்கள் புடைசூழ ராஜா மாதிரி குடியினிலே மூழ்கியிருந்தான். ஜனாவின் பணத்தினிலே ஒரு பப்பினை விலைக்கு வாங்கினான் தனதும் தனது நண்பர்களின் சந்தோஷத்திற்காக. ஆனால் தான் ஜனாவுக்கு உண்மையாக இல்லையே, அவவுக்கு துரோகம் செய்கின்றோமே என்ற ஒரு குற்ற மனப்பான்மை ஒன்றும் இல்லாமல் காசினை வீசி எறிந்து செலவழித்துக் கொண்டிருந்தான் சிபு. 50வது ஜூபிலி விழாவினிலே ஜானு விளங்கிக் கொண்டா தனக்கென்று ஒருதரும் இல்லையே என்றும் எல்லாரும் தன்னை ஒதுக்கி வைத்து தன் பணத்தினிலே சந்தோஷம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனரே என்றும். தனிமையினை உணர்ந்தாள் ஜானு. உறைந்து போனாள். சிபுவுடன் கதைத்ததும் எல்லாமே முடிந்துவிட்டது என்று இடிந்து போனாள். தமிழுக்கோ அகோரி சொன்னது கனவிலும் பயமுறுத்திய வண்ணம் இருந்தது. நிச்சயமாக இவ்வாறான துரோகங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்தீர்களா? இல்லை என்று மட்டும் சொல்லாதீங்கள். இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks Channel ஆகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த வாழ்க்கையின் கதைகளினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும் இவ்வாறான வாழ்க்கை நிலைகள் எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும் இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.